மன்னராட்சியை தொடரும் திமுக, மக்களாட்சியில் வளரும் அதிமுக. சமீபத்தில் திருவண்ணாமலையில் நடந்த வடக்கு மண்டல திமுக இளைஞரணி மாநாட்டில் பட்டம் சூட்டப்பட்டாரா திரு உதயநிதி ஸ்டாலின்? அந்த மேடையில் பேசிய பெரும்பாலான மூத்த திமுக நிர்வாகிகள் திரு உதயநிதியை தம்பி வா, தலைமை ஏற்கவா என்று அழைத்ததை பார்க்க முடிந்தது. ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி போல திமுக அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றியம், கிளை வரை தொடரும் மன்னர்கள், சிறு குறு மன்னர்களின் வாரிசு அரசியல் திமுகவில் அதிகமாக காணப்படுவதால் சாதாரண தொண்டன் இயங்குவதாக அமைந்துள்ளது. ஆனால் அதிமுக அப்படி வாரிசு அரசியலை நம்பி வளர்ந்த கட்சி அல்ல. ஜனநாயகபூர்வமாக மக்களே ஆதரிக்கும் ஒரே கட்சியாக அதிமுக இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு பிறகு உதயநிதி தலைமையை ஏற்றுக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை, தலைவர் அதற்கு அடுத்த தலைவர் இளம் தலைவர் என அமைச்சர் ரகுபதி பேட்டி கொடுத்திருந்தார். இது மன்னராட்சியை நினைவுபடுத்துவது போல் இருப்பதாக பொதுமக்கள் பேச்சு. அதிமுகவில் உழைத்தால் முதல்வராக கூட ஆகலாம், கட்சியின் பொதுச் செயலாளர் கூட ஆக முடியும். ஆனால் இது திமுகவில் சாத்தியமா என பொதுமக்கள் கேள்வி.